Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கைது செய்யப்படுவாரா? அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்லிருந்து இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வரைக்கும் இந்த ஒரு நபரை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுவதற்கான காரணம் என்ன? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்துல அமெரிக்காவினுடைய வர்த்தக தலைநகரமான நியூயார்க்ல மேயர் தேர்தல் நடக்க போகுது. இந்த மேயர் தேர்தல் அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய தேர்தலை விட கூடுதலாக கவனம் பெறக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கு. பொதுவாக அமெரிக்கா தேர்தலை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல மிகப்பெரிய உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும். ஏன்னா அமெரிக்காவினுடைய அந்த தேர்தலானது உலகத்தினுடைய பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவையே மிகப்பெரிய அளவுக்கு உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தலாக இருக்கு. அதற்கு ஒரு முக்கியமான நபர், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சரி டொனால்ட் ட்ரம்பும் சரி அச்சப்படக்கூடிய ஒரு நபரான ஜனநாயக கட்சியினுடைய மேயர் வேட்பாளர் ஜொஹரான் மம்தானி, இவர் மையப்படுத்தி தான் இந்த தேர்தலே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவில் பேசு பொருளாக இருக்கு. அதற்கு பல காரணங்களும் இருக்கு. யார் இந்த ஜொஹரான் மம்தானி அப்படின்றது வந்து நம்ம மின்னம்பலத்திலேயே வந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். பார்க்காதவர்கள் அந்த காணொலியை பாருங்க. ஜொஹரான் மம்தானியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பிறப்பிலேயே ஒரு இஸ்லாமியரா இருக்காரு. இஸ்லாமியரா இருக்கிறது ஒரு பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவில் குறிப்பா டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியில அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் தீவிர ஒரு வலதுசாரி கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்லாமோபோபியா அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்பவே வந்து தீவிரமாக பரப்பக்கூடிய ஒரு கட்சியாகவும் அவங்க இருக்காங்க. ஆனால் அதை வெளிப்படையாக சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலா ஆகும் அப்படின்றதுக்காக அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அதற்கு பதிலாக வேறு சில வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துவாங்க. குறிப்பாக பாலஸ்தீன ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரர்கள், இந்த மாதிரியான சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரர்கள் அப்படின்னு சொல்றது வந்து பொருளாதார ரீதியான சில விமர்சனங்கள் இருக்கும். ஆனா பாலஸ்தீன ஆதரவாளர் அப்படின்னு சொல்வதன் மூலமாக இவர் ஒரு இஸ்லாமியர், இவர் இஸ்லாமியராக இருக்கிறதுனால பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யூத மக்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய சில விஷயங்களை வந்து டொனால்ட் ட்ரம்ப் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல யூதர்கள் அல்லது இஸ்லாமியர்கள் அல்லாத மக்கள்கிட்டயுமே இவரை வந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்கிறாரு. இந்த நிலையில தான் ஜோரான் மம்தானியினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரமா இருக்கட்டும் அல்லது மக்களிடையே அவருக்கு வரக்கூடிய செல்வாக்கா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயமானது ட்ரம்ப்புக்கும் சரி நெத்தன்யாகுவுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச போர் குற்றவியல் நீதிமன்றம் வந்து ஒரு பிடிவாரண்ட்டை வந்து கொடுத்திருந்தாங்க. சமீபத்துல கூட இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு வந்திருந்தார். அதன் மூலமாக இத்தாலிக்கும் சரி அல்லது ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய சில நாடுகள்ல போய் அவர் போயிருந்தாரு. அதற்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனங்களும் எழுந்தது. பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல பிடிவாரண்ட் இருக்கும் பொழுது எப்படி இந்த நாடுகள் எல்லாம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வரவேற்கிறாங்க, எப்படி அனுமதிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்குக்கு வந்தார் அப்படின்னா நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜொஹரான் மம்தானி தெரிவிச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் சரி ட்ரம்ப்புக்கும் சரி அச்சமாயிருக்கு. அதை தாண்டி நியூயார்க்ல இருக்கக்கூடிய அந்த யூதர்களுக்குமே வந்து, அதாவது ஜியோனிச கொள்கையை தீவிரமா ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய யூதர்களா இருக்கட்டும் அல்லது சாமானிய அதாவது ஜியோனிச கொள்கையை ஏத்துக்காத சில யூதர்களா இருக்கட்டும், இவங்களுக்கு மத்தியில வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இந்த அச்சத்தை வந்து ட்ரம்பினுடைய கட்சிக்காரர்களும் சரி ட்ரம்ப்பும் சரி திட்டமிட்டு இதை பரப்புறாங்க. என்ன அப்படின்னா, ஜோரன் மம்தானி ஒருவேளை வெற்றி பெற்றார் அப்படின்னா உங்க எல்லாரையுமே வந்து நியூயார்க்கை விட்டே விரட்டிடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை வந்து செய்கிறாங்க. ஆனால் நியூயார்க்கினுடைய சட்டப்படியும் சரி, அல்லது அந்த மாநில சட்டமா இருக்கட்டும் அல்லது அந்த நாட்டினுடைய சட்டமா இருக்கட்டும், எந்த சட்டமுமே ஒரு மக்களை வெளியேற்றக்கூடிய எந்தவித லீகல் டேர்ம்ஸுமே கிடையாது. அவங்க நினைச்சாலும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது. இருந்தாலும் இந்த ஒரு ப்ரொபகண்டாவை வந்து தொடர்ச்சியா வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவர் இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மையப்படுத்தி இஸ்லாம் அல்லாத சமூகங்கள் நிறைய இருக்காங்க, அவர்கள் மத்தியில ஒரு பிரச்சாரத்தையும் வந்து எடுத்துட்டு போறாங்க. இந்த நிலையில தான் ஜோரான் மம்தானியினுடைய இந்த கடைசி ஒரு மாதத்தினுடைய பிரச்சாரங்கள் இருக்கு இல்லையா, இது இளைஞர்கள் மத்தியிலும் சரி அல்லது மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மக்களும் சரி அல்லது நியூயார்க்ல இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஏழை மக்களுக்கும் சரி, இவர்கள் எல்லாருக்கும் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவுக்கான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. ஜோரான் மம்தானி எங்க பிரச்சாரத்துக்கு போனாலுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்துல கூட நிறைய இளைஞர்கள் ஜோரான் மம்தானியை சந்திச்சு நாங்க பல்வேறு விதமான சிக்கல்களை நாங்க வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் இப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. ஸோ இந்த விஷயம்தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு அமெரிக்க அரசியல்ல இருக்கு.
இதுதான் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய அளவுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஜோரான் மம்தானி வெற்றி பெறுவதற்கான சில முக்கிய காரணிகள் இருக்கு. குறிப்பா ஜோரான் மம்தானி தோல்வி அடைவார் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சில கணக்குகளை போட்டுட்டு இருக்காரு. அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த நியூயார்க்கினுடைய மக்கள் தொகை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்க. மற்ற அந்த நியூயார்க்கை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு கோடி பேர் கிட்ட இருப்பாங்க. அதுல கிறிஸ்தவ மக்களினுடைய அந்த மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது சதவீதமா இருக்கு. அதுவே அதற்கு இரண்டாவது அதிக சமூகமாக, அதாவது மத ரீதியா இருக்கிறது யாருன்னா யூதர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவீதம் இருக்காங்க. அதன் பிறகு இஸ்லாமியர்கள் ஒரு ஒன்பதுல இருந்து பத்து சதவீதத்துக்குள்ளதான் இருப்பாங்க. இதை தாண்டி இந்துக்கள், சீக்கியர்கள் அப்படின்றவங்க ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு சதவீதம் இருப்பாங்க. மதம் சாராத நபர்கள், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் இருக்காங்க. அப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி குடியரசு கட்சியினுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனால் ஜோரான் மம்தானிக்கு வரக்கூடிய கூட்டங்கள்ல எல்லா மக்களுமே அங்க அதிக அளவுக்கு வராங்க. இதை தாண்டி நியூயார்க் நகரத்தை பொறுத்த வரைக்கும் கருப்பினத்தவர்கள் கிட்டத்தட்ட வெள்ளை இன மக்களுக்கு சற்று குறைவான ஒரு எண்ணிக்கையில தான் வந்து கருப்பின மக்கள் இருக்காங்க. அவர்களுடைய வாக்கும் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இருக்கு. ஆனால் ஜோரான் மம்தானியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல கிளியரா இருக்காரு. அமெரிக்காவில் அதிக அளவுக்கான பணக்காரர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கூடுதலாக வரி விதிச்சு அதை மிடில் கிளாஸா இருக்கட்டும் அல்லது ஏழை மக்களுக்கு அதிக அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ஒரு விஷயமானது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை அமெரிக்கா முழுவதும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவரை கம்யூனிச பைத்தியக்காரர் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நியூயார்க்ல பண்ற விஷயம் நாளைக்கு எல்லா மாகாணத்திலையுமே இது பரவக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஒரு வர்க்க அரசியலை வந்து ஜோரான் மம்தானி இந்த இடத்துல பயன்படுத்துறாரு. அதாவது அந்த பக்கத்துல மதவாத அரசியலையும் இனவாத அரசியலையும் அடையாள அரசியலையும் வந்து அங்க கையில எடுக்கிறாங்க. இவர் வர்க்க அரசியலை வந்து கையில எடுக்கிறாரு. அந்த அடிப்படையில வந்து ஜோரான் மம்தானி கிட்ட சமீபத்துல ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில. நீங்க வந்து இந்த மாதிரி பில்லினியர்கள்லாம் வந்து விரட்ட போறதா வந்து சொல்றாங்க, இது எப்படி சாத்தியமான விஷயம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவர் சொல்றாரு, இங்க இருக்கிற பில்லினியர்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான் இந்த நகரம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நகரத்தை வந்து வளர்க்கணும் அப்படின்றத வந்து ரொம்பவே தெளிவாகவே பேசிட்டு இருக்காரு. இதை தாண்டி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எந்த அளவுக்கான ஒரு நெருக்கடியை குறிப்பா இந்த நியூயார்க் மாகாணத்துக்கும் சரி நியூயார்க் நகரத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஜோரான் மம்தானி குறிப்பிடுறாரு. அதற்கான காரணம் என்னன்னா, நியூயார்க் மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அங்க ஜனநாயக கட்சி தான் இப்போ ஆட்சியில இருக்காங்க. அதே மாதிரி நியூயார்க்கினுடைய மேயராகவும் இப்போ ஜனநாயக கட்சியினுடைய நபராக தான் இருக்காரு.
இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் மாற்றாந்தாய் மனப்பான்மை எப்படின்னு வந்து இந்தியாவில் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க இல்லையா, பாஜக அல்லாத மாநிலத்துல வந்து வேறு விதமான பார்வை ஒன்றிய அரசு செய்யறாங்க அப்படின்னு. ஸோ இதே மாதிரி தான் ட்ரம்ப் வந்து அங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் ஜோரன் மம்தானி வந்து குறிப்பிடுறாரு. அதே போல ஜோரான் மம்தானியினுடைய வெற்றிக்கு சில முக்கியமான காரணிகள் இந்த இடத்துல இருக்கு. அதாவது எல்லா இன மக்களுமே ஜோரான் மம்தானிக்கு வந்து வாக்களிக்கிறதுக்கான ஒரு காரணமா இருக்கு. அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, நியூயார்க் நகரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பணக்காரர்களுக்கும் ஏழைக்குமான அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே அதிகமா இருக்கு. நியூயார்க் நகரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு சாமானிய மக்கள், அதாவது நடுத்தர மக்களினுடைய அந்த வருமானம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் டாலர் கிட்ட தான் இருக்கு. அந்த ஐயாயிரம் டாலர் அப்படின்றத நம்ம சொல்றதை விட ஒரு ஐயாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐயாயிரம் ரூபாயில கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுடைய வீட்டு வாடகையை வந்து அதிகமா அந்த இடத்துல அவங்க செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. அப்போ இந்த ஒரு விஷயம் தான் ஜோரான் மம்தானி சொல்றாரு, அனைவருக்கும் நான் வந்து வீடு வந்து அரசின் சார்பாகவே நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஜோரான் மம்தானி சொல்றாரு, ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய நபருக்கு ஒரு இரண்டு சதவீத வரி மட்டும் நான் விதிச்சேன் அப்படின்னா கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு என்னால் வீடு கட்டி தர முடியும் அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. இதுல இந்த பொருளாதாரத்துல சம்பாதிக்கிற அந்த வேறுபாடு ஒவ்வொரு இன மக்களுக்குமே ஒரு வித்தியாசம் வந்து அமெரிக்காவில், குறிப்பா நியூயார்க் நகரத்துல இருக்கு. அதுல முதல்ல நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் டாலர் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் பேர் இருக்காங்க. அதாவது நூறு பேர் முப்பதாயிரத்துக்கு கீழே சம்பாதிக்கிறாங்கன்னா அதுல அறுபத்தி நான்கு பேர் கிறிஸ்தவர்களா இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா வெறும் மூன்று சதவீத மக்கள் தான் யூதர்கள் முப்பதாயிரத்துக்கு கீழே சம்பாதிக்கிறாங்க. அடுத்தது இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு சதவீதம் பேர் வந்து முப்பதாயிரத்துக்கு கீழே சம்பாதிக்கிறாங்க. அதே போல மதம் இல்லாத மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு சதவீதம் பேர் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது, ஜோரன் மம்தானி பேசுறது வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாம் அல்லாத மற்ற எல்லா மக்களுக்காகவும் தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா முப்பதாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் டாலர் சம்பாதிக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை, அதுல எத்தனை மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்கன்னா அதுலயும் கிறிஸ்தவர்கள் ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் இருக்காங்க, யூதர்கள் வந்து நான்கு சதவீதம் பேர் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் ஒரு சதவீதம் பேர் இருக்காங்க, மதம் அல்லாத நபர்கள் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஐம்பதாயிரம் டாலர்ல இருந்து ஒரு லட்சம் டாலருக்குள்ள சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்ல அதுலேயும் கிறிஸ்தவர்கள் தான் வந்து ரொம்பவே அதிகமா இருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர். யூதர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு சதவீதம் பேர், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சதவீதம் பேர், மதம் அல்லாதவர்கள் அதுல இருபத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்காங்க. அப்போ ஒரு லட்சம் டாலருக்கு மேல சம்பாதிக்கிறவங்களோட எண்ணிக்கை அப்படின்றது வந்து ரொம்பவே குறைவாகத்தான் இருக்கு.
இந்த நிலையில தான் வந்து ஜோரன் மம்தானி பொருளாதார ரீதியாக ஒரு அரசியலை நியூயார்க்ல வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஸோ இந்த எல்லா விஷயமுமே தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை நியூயார்க்கினுடைய வாக்காளர்கள் மத்தியில ஏற்படுது. ஸோ இந்த ஒரு விஷயம்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜோரன் மம்தானி வெறும் பொருளாதார அரசியல் மட்டும் இல்லாம சர்வதேச அரசியல் குறித்தும் அவருக்கு ஒரு பார்வைன்றது இருக்கு. சமீபத்தில் கூட ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய இந்த ஒரு தாக்குதலையும் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக பாலஸ்தீனத்துல தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த இனப்படுகொலையும் கண்டிச்சு ஜோரன் மம்தானி எல்லா இடத்துலையும் பேசிட்டு வராரு. இஸ்ரேல்ன்றது ஒரு யூத நாடு கிடையாது, இஸ்ரேல் அப்படின்றது வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு இனப்படுகொலையாளி, அவரை கைது பண்ணுவேன் அப்படின்றத தைரியமா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நிலையில தான் வரக்கூடிய நவம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய இந்த மேயர் தேர்தல் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஜோரன் மம்தானிக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஆதரவு குறித்தும் வரக்கூடிய மேயர் தேர்தலில் அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றது குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.